நீதிநெறி விளக்கம்: கடமையைக் கண்ணாகக் கருதுபவரின் செயல். மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்புங் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். கருத்துச் சுருக்கம்: கடமையை முடிக்கக் கருதியவர்கள் அதனையே கண்ணாகக் கொண்டிருப்பர். துன்பங்களைக் கண்டு பின்வாங்க மாட்டார்கள்.
தெளிவுரை: எடுத்துக் கொண்ட செயலை திறம்பட முடிக்கும் வல்லமை கொண்டவர்கள் உடலால் ஏற்படும் சோர்வைக் கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். பசியைத் துன்பமாகக் கருதி அதன்மேல் கவனம் கொள்ள மாட்டார்கள். உறக்கம் கொள்ள மாட்டார்கள். தனக்கு யார் துன்பம் செய்தாலும் அவற்றை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டார்கள். காலத்தின் அருமையினையும் பார்க்க மாட்டார்கள். பிறர் கூறும் தூற்றுதல்களையும் கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். அதாவது கடமையை முடிக்கக் கருதியவர்கள் அதனையே கண்ணாகக் கொண்டிருப்பர். துன்பங்களைக் கண்டு பின்வாங்க மாட்டார்கள்.
நீதிநெறி விளக்கம்: கடமையைக் கண்ணாகக் கருதுபவரின் செயல். மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்புங் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். கருத்துச் சுருக்கம்: கடமையை முடிக்கக் கருதியவர்கள் அதனையே கண்ணாகக் கொண்டிருப்பர். துன்பங்களைக் கண்டு பின்வாங்க மாட்டார்கள்.